மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர், விடுதலையை கண்டனர்.
Madha TV நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். மலர்ந்திருக்கும் இந்த புத்தாண்டிலே புத்துணர்ச்சியுடன் செயல்பட இறைவன் புது கிருபையால் நிரப்பி நம்மை ஆசீர்வதிக்கவும் வழிநடத்தவும் வேண்டி மன்றாடுவோம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் 98. மாந்தர்கள் அனைவரும் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர் என்று தியானிக்கின்றோம். thirupadalgal 95 100 வரை உள்ள thirupadalgal அரச முடிசூட்டு புகழ்ச்சி பாடலாக அமைகிறது. திருப்பாடல் ஆசிரியர் துவக்கத்திலேயே பாடுங்கள், ஆர்ப்பரித்து பாடுங்கள் என்று சொல்லுகிறார். இறைவனை பற்றி புகழ்ந்து பாடுவது என்பது ஜெபிப்பதற்கு சமம், இரண்டு முறை ஜெபிப்பதற்கு சமம் என்று புனித அகுஸ்தினார் அழகாக சொல்லுகிறார். ஒவ்வொரு முறையும் நாம் பாடுகின்ற பொழுது, இந்த திருப்பாடலை பாடுகின்ற பொழுது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம். ஆகவேதான் புகழ்ச்சி பாடல், ஆர்ப்பரித்து பாடுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த 98வது திருப்பாடலினுடைய முதல் வசனத்திலேயே ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார். ஒரு கட்டளை கொடுக்கின்றார். வெறும் பாடல் அல்ல, ஒரு புதிய பாடல். அப்படி என்றால் ஒரு கேள்வி வருகிறது, பழைய பாடல் என்ன? பழைய பாடல் என்பது பழைய மனித நிலை, பழைய மனப்பாங்கு. அது ஆதாமிடமிருந்து வந்தது. அது ஆதாமிடமிருந்து வந்த ஒரு வாழ்வு. புதிய வாழ்வு, புதிய மனநிலை என்பது கிறிஸ்துவோடு ஒன்றிப்பிலிருந்து வரக்கூடியது, புதிய ஆதாம். இதைத்தான் இரண்டாவது கொரிந்தியர் எழுதிய திருமுகத்திலே பவுலடியார் அழகாக சொல்லுகிறார். 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கின்ற பொழுது புதுப்படைப்பாக மாறுகிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தனவன்றோ என்று சொல்லுகிறார். ஆகவே புதிய பாடல் என்பது புதிய தன்மை, புதிய மனிதம், புதிய மாண்பை திருமுழுக்கின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அந்த மாண்பை பற்றி, புதிய வாழ்வை குறித்து இறைவனுக்கு புகழ் பாட வேண்டும். கிறிஸ்துவிலே புது வாழ்வு. ஆகவேதான் புதியதொரு பாடல் பாடுங்கள் என்று அழகாக திருப்பாடல் ஆசிரியர் அழைப்பு விடுக்கிறார். புதிய பாடல் என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகள் பட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து உயிர்த்தெழுந்தார். பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்தார், புது வாழ்வு பெற்று தந்தார். பழையன கழிந்தது, புதியன புகுந்தன. ஆகவே கிறிஸ்துவில் இணைந்திருந்து அந்த பெற்றுக்கொண்ட புதிய வாழ்வை, புதிய மனநிலையை பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே அழகாக சொல்லுவார். உங்களில் கிறிஸ்து இயேசுவிடம் இருந்த மனநிலை உங்களில் இருப்பதாக.
கிறிஸ்துவனுடைய மனநிலை, கிறிஸ்துவனுடைய மனப்பாங்கு நமது மனப்பாங்காக பெற்றுக் கொண்டிருக்கிறோம் திருமுழுக்கின் வழியாக. ஆகவே புதிய மனநிலையோடு புத்துணர்வோடு நாம் ஆண்டவருக்கு பாடல் பாட வேண்டும். வியத்தகு செயல்கள் கடந்துவிட்ட ஒன்று அல்ல, வரலாற்றில் முடிந்துவிட்ட ஒன்று அல்ல, மாறாக தொடர்ந்து செயல்படக்கூடிய ஒன்று என்பதை உணர்ந்து இறைவன் கடந்த கால வரலாற்றில் மட்டுமல்ல நிகழ்கால வாழ்விலும் செயல்படக்கூடியவர், உடனிருந்து கரம் பிடித்து வழிநடத்தக்கூடியவர், வருகின்ற நாட்களிலும் நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவார் என்பதை நினைவு கூர்ந்து இறைவனுக்கு புதியதொரு பாடல் பாடுவோம் என்று அழைப்பு விடுக்கிறார். இஸ்ராயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட பேரன்பையும் உறுதிமொழியையும் நினைவு கூர்ந்தார். மக்கள் எண்ணிக்கையில் மிகுதியாக இருப்பதால் நான் உங்களை தேர்ந்து கொள்ளவில்லை, மாறாக என்னிடம் இருக்கின்ற அந்த மிகுதியான நிபந்தனையற்ற அன்பினால் என்னுடைய பிள்ளைகளாக தேர்ந்து கொண்டோம் என்று சொல்லுவார் விடுதலை பயண நூலிலே. ஆகவே கடவுளுடைய பேரன்பின் மிகுதியால், அவருடைய உறுதிமொழியால் நாம் வாழ்வு பெறுகிறோம் என்பதை நினைத்து நாம் இறைவனுக்கு புகழ் பாட வேண்டும். அடுத்தபடியாக உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்களினம் மட்டுமல்ல, ஆண்டவர் கடவுள் எல்லாருக்கும் உரியவர், எல்லாருக்கும் மீட்பை கொண்டு வரக்கூடியவர் என்பதை உணர்த்தும் விதத்திலே உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஒன்று கூடி ஆண்டவரை ஆர்ப்பரியுங்கள். கடவுள் அனைவருக்கும் உரியவர், அனைவரும் புகழ் பாட வேண்டும். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். வெறும் குரலினால் மட்டுமல்ல, மாறாக இசை கருவியினால், குறிப்பாக யாழினால். அந்த இசையினுடைய உச்சக்கட்டமாக இருப்பது அந்த யாழிசை. அந்த யாழிசையை மீட்டு இறைவனுக்கு புகழ்ந்து பாடுங்கள். இன்னும் மெருகூட்டுங்கள், இன்னும் அழகுபடுத்துங்கள் உங்களுடைய பாடலை. மேலும் மெருகூட்டிய அழகாய் சேர்ந்த அந்த ஓசையோடு நீங்கள் புகழ்ந்து பாடுங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்த வரியாக வருவது, ஆண்டவர் அரசின் முன்னே எக்காளம் முழங்குங்கள், கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள். எக்காளம் கொம்பு என்பது போருக்குரிய இசைக்கருவி. ஆகவே கடவுள் போர் வீரரை போல வெற்றி கொடுக்கக்கூடியவர். போருக்கு செல்லுகின்ற பொழுதும் போரிலே வெற்றி அடைந்து வருகின்ற பொழுதும் இந்த எக்காளமும் கொம்பும் ஊதி ஆர்ப்பரிப்பார்கள். ஆகவே நம் கடவுள் வெற்றியின் கடவுள், தீமையிலிருந்து வெற்றியை கொடுக்கக்கூடியவர், நன்மையால் வெற்றி கண்டவர். ஆகவே அந்த வெற்றியின் கடவுளை நீங்கள் யாழினை கொண்டு எக்காளம் கொம்பு ஊதி நீங்கள் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லுகிறார். மன்றாடுவோம். எங்களை ஒவ்வொரு நாளும் நேசித்து வழிநடத்துகின்ற அன்பாண்டவரே, இந்த புதிய நாளை புதிய ஆண்டை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் புத்துணர்வுடன் நாங்கள் இந்த பாதையை இந்த ஆண்டு முழுவதும் கடந்து வர புதிய கிருபையால் ஆசீர்வதித்தருளும். நீர் இன்றும் எங்கள் உடனிருந்து கரம் பிடித்து வழிநடத்தி வருகிறீர் என்பதை உணர்ந்து நாங்கள் புதியதொரு பாடல் பாடக்கூடியவர்களாக புத்துணர்ச்சி கொண்டு வாழ நீதாமே எங்களுக்கு வரமருளும். ஆமென்.